அரசியல் பிழைத்தோர்க்கு அறமே கூற்றாகும் என்ற சிலப்பதிகார நியதிக்கேற்ப எளிய மக்களின் உரிய தலைவர் நம் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு தி வேல்முருகன் அவர்கள் கட்சி துவங்கும் முன்னரே தன் பகுதி மக்களின் வலி உணர்ந்து பசி அறிந்து சமூக தொண்டாற்றினார். பின்பு உயர்ந்து ஒலிக்கும் ஓங்கு குரலாக தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சியினை துவங்கி தன் மக்களின் உரிமைக்காகவும் தேவைகளுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். ஆட்சியில் இருந்தால் சட்டமன்றத்தில் இவர் குரல் ஒலிக்கும். அரியணையே இல்லை என்றாலும் மக்களோடு மக்களாக களத்தில் இவர் குரல் ஒலிக்கும். இந்த உரிமை குரலின் மேல் மக்கள் வைத்திருக்கும் அன்பின் நம்பிக்கையின் ஏகோபித்த வெளிப்பாடாக பெருவாரியான வாக்குகளை வெற்றிகளாய் தந்து இன்று பண்ருட்டியின் சட்டமன்ற உறுப்பினராக திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் திரு தி வேல்முருகன் அவர்கள். சட்டமன்றத்தில் இவர் வைக்கும் ஒவ்வொரு கோரிக்கைகளும் தன் மக்களின் கல்விக்காக, வேலை வாய்ப்பிற்காக, வேளாண்மைக்காக என எளிய மக்களின் வாழ்வில் மாற்றங்களை ஏற்றமாய் தந்து கொண்டிருக்கின்றன. ஒரு அரசியல் தலைவராக மட்டுமல்லாமல் அறத்தின் வழி நின்று அன்பின் தோழமை காட்டும் அரிய பண்பாளர், தமிழ் பற்றாளர், இளம் புயல் திரு வேல்முருகன் அவர்களை.